நேற்றைய தினம் ஒரு பத்திரிகையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வேட்பாளராக அறிவிக்க அறிவிக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சருடைய ஆதரவாளராகவும் அவர் வந்து வேட்பாளராக வெற்றி பெற்ற பின்பு இந்த பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தை ஒட்டன்சத்திரம் பகுதிக்கு கொண்டு செல்வதற்காக இவர் வேட்பாளர் நிறுத்தப்படுகின்ற ஒரு தவறான ஒரு தகவலை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு அமைந்த பின்பு இந்த பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தை குடிநீருக்காக கொண்டு செல்வதாக ஒரு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த ஆய்வினுடைய அடிப்படையில் ஆனைமலை நல்லாறு திட்டம் துவங்கப்பட்ட பின்புதான் அந்த திட்டத்தை கொண்டு சென்றால் அனைத்து பகுதி மக்களுக்கும் வசதியாக இருக்கும், இப்போது கொண்டு சென்றால் சரியாக இருக்காது என்று பொதுமக்கள் ஒட்டுமொத்த கழகத்துடைய நிர்வாகிகள் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அந்த திட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான அரசு கைவிடப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதற்கு பின்பாக ஒட்டன்சத்திரம் பகுதியுடைய மக்களுக்கு நீண்ட நாள் கோரிக்கையாக குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற விதமாக காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை புதியதாக உருவாக்கி அறுநூறு கோடி ரூபாய் அந்த திட்ட செலவிலே அறிக்கை சமர்ப்பித்து அதற்கான ஜியோ கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்ணி அதற்கான நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகின்றது. ஆக அந்த பணிகள் ஒட்டன்சத்திரம் தொகுதிக்கு முழுவதற்குமாக காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. ஆக எதிர்வரும் நாட்களில் இந்த பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தை ஒட்டன்சத்திரம் பகுதிக்கு கொண்டு செல்வதற்குண்டான எந்த விதமான திட்டமும் இல்லை என்பதை உறுதிபட நான் இந்த தருணத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்குண்டான தமிழ்நாடு அரசினுடைய ஜியோ காப்பி. அரவக்குறிச்சி என்கிற பகுதியில வந்து அந்த காவிரியிலிருந்து அந்த குடிநீரை வந்து அரவக்குறிச்சி பகுதிக்கு கொண்டு வந்து அரவக்குறிச்சி பகுதியில வந்து ஒரு சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அங்கிருந்து நேரடியாக ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கு ஏற்றுவதற்குண்டான பணிகள் துவங்கப்பட்டிருக்கின்றது. அதன் துவக்க விழா நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் அவா சக்கரபாணி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த அரசு துறையோட உயர் அதிகாரிகளோடு அந்த திட்டத்தினை பற்றிய விளக்க உரைப்படம், அதே மாதிரி அந்த கட்டிட பணியெல்லாம் வந்து எதிரிகள் செய்கின்ற பொய் பிரச்சாரத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாக ஆதாரங்களை தங்களிடம் சமர்ப்பித்திருக்கின்றேன். ஆக நீங்கள் எல்லாம் ஒரு தெளிவான உண்மையை நீங்கள் வெளியிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.